வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோ பதிவில் ஒரு அருமையான சினை மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா தவறாமல் சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் செய்து ஒரு ஆதரவு கொடுங்க. நம்ம வந்து தினசரி வெவ்வேறு பகுதிகளிலிருந்து கால்நடைகளோட விற்பனை பதிவு வந்து நம்ம சேனலில் பதிவேற்றம் பண்ணிகிட்ருக்கிறோங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து ஒரு சப்போர்ட் கொடுக்கும் பொழுது அடுத்தடுத்து வீடியோ பதிவேற்றம் செய்யறதுக்கான ஒரு மோட்டிவேஷனாக இருக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோ பதிவு கூட போகலாம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு அருமையான ஒரு ஜெர்சி டைப் மாடுங்க. மாடு வந்து இரண்டாம் ஈத்து சினை மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து ஒன்பது மாதங்கள் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு பதினஞ்சுலேருந்து ஒரு இருபது நாளுக்குள்ளே கன்று போட்டுருங்க. மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு ஜெர்சி டைப் மாடுங்க. பாலில் வந்து நல்ல ஒரு ஃபேட்டசனஃப் வந்து எதிர்பார்க்கக்கூடிய மாடுன்னு சொல்லாங்க. மாட்டோட பல் அமைப்புன்னு பார்த்துட்டிங்கன்னா ஆறே பல் தான் போட்டிருக்குதுங்க. இரண்டாம் ஈத்து சினை மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாட்டில் சுழி தவறோ மற்றபடி எந்த வித பிரச்சனையும் இல்லைங்க. நல்ல ஒரு தெளிவான மாடுங்க. ஆண்கள் பெண்கள் இருவருமே ஹேண்டில் பண்ணலாங்க. அந்த அளவுக்கு வந்து குணத்தில் அருமையான மாடுங்க. ஆறு பல் இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு அதிகபட்சமாக ஒரு பதினஞ்சுலேருந்து ஒரு இருபது நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. நல்ல ஒரு தெளிவான மாடுங்க. ஆண்கள் பெண்கள் இருவருமே கறக்கலான்னு சொல்லி மாட்டுக்கா தரப்புலேருந்து தெரிவிச்சுக்கிறாங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா திருவாரூர் மாவட்டத்திலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாட்டுக்காரரோட கான்டாக்ட் நம்பர் வந்து உங்களுக்கு வீடியோலேயே டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி கேட்டு வாங்கிக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்துட்டிங்கன்னா ஐம்பத்தி இரண்டாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலை வந்து ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. பிடிச்சிருந்தா கான்டாக்ட் பண்ணி பேசுங்க, அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. இந்த மாடு மட்டும் இல்லாமல் இவங்க இடத்துல இன்னும் நிறைய மாடுகள் வந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. அருகில் இருக்கக்கூடிய நண்பர்கள் நேரில் கூட போய் பார்த்து விசிட் பண்ணி வாங்கிக்கலாங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. நம்ம சேனலோட வாட்ஸ்அப் குரூப் லிங்க் வந்து இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேங்க. ஜாயின் பண்ண விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கங்க. மேலும் உங்களோட கால்நடைகள் ஏதாவது விற்பனைக்காக இருந்தாலும் நம்ம சேனலில் வீடியோ பதிவேற்றம் செஞ்சு உங்களோட விற்பனை வாய்ப்பை எளிதாக கொடுக்கலாங்க. நம்ம சேனலோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து இந்த வீடியோவோட இறுதியில் கொடுத்துருக்குறேங்க. மெசேஜ் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலுக்கான ஆதரவு கொடுங்க. மற்றும் வீடியோ பதிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.